தமிழே, உனக்கு எத்தனை ஆப்பிள் வேணும்? ஆ?
அஞ்சு ஆறு ஆப்பிள் வேணுமா?
ஆப்பிள் தோட்டத்திலே உட்காந்து சாப்பிட்றீங்களா? ஸோ இதை பறித்து நான் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, கலரே செம்மையாக இருக்கு இந்த ஆப்பிள். பிக் பண்ணுங்க. ஓ, ஸோ இந்த ஆப்பிள் தான் முட்சு க்ரீன் ஆப்பிள் இது. மகி, இந்த ஆப்பிள் பிடிச்சிருக்கா? ஸோ இதை நம்ம பிக் பண்ணிக்கலாம். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாங்கள் Apple picking வந்து கிளம்பியிருக்கோம். இங்கே என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மரில் தான் என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் சம்மரில் இந்தியாவில் இருந்தோம், அதனால எதையுமே என்ஜாய் பண்ண முடியல. அட்லீஸ்ட் இந்த ஆப்பிள் ஃபார்ம்காண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியிருக்கோம். லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், அதையும் போய் பாருங்கள்.
இந்த பேபிக்கு மறுபடியும் ஒன்று கொடுங்க.
நாங்கள் லஞ்சு சாப்பிட போகிறோம். எங்கே வாங்கினீங்க? என்ன கடை? என்ன கடையில் வாங்கினேன்?
ஹாபிஸ்
ஹாபிஸ். வீட்டில் சமைக்கலை, Apple picking போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
சமைக்கலாம் இல்லை, சமைச்சு கொடுக்கல.
உடனே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இது என்ன பர்கர்? என்ன பர்கருங்க?
Beef burger.
Beef burger. நான் க கொரியா போயிட்டு எல்லாத்தையும் சாப்பிட கற்றுக்கிட்டேன், அதனால் இது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு.
சாஸ் உள்ளே இருக்குது, கீழே சிந்தாமல் சாப்பிடு.
நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கனால சிந்திக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு வந்து டேஸ்ட் இல்லை தான். ஏஎன்டபிள்யூ அப்படின்னு ஒரு பர்கர் கடை இருக்குது, அதில் சாப்பிட்ருக்கேன். அதில் வந்து இன்னும் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இதில் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது என்ன கோக்காங்க?
அதில் என்ன போட்டிருக்கு?
பெப்சி. கிட்டத்தட்ட கோக்கும் பெப்சியும் ஒரே மாதிரி தானே இருக்குது. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ சீட் பெல்ட்டை போட்டு கிளம்ப போகிறோம். ரொம்ப டைட்டாக இருக்குது சீட் பெல்ட்டு எனக்கு. ஓகே, மிரரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
இந்த Apple farm பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டரில் தான் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டோம். இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இனிமேல் ஃபால் சீசன் அப்படிங்கிறதுனால இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. ஃபார்முக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். கோவிட்டுங்கிறனால பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால ஒவ்வொரு காராக தான் உள்ளே அனுப்பிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ ஆப்பிள் ஃபார்முக்குள்ளே வந்து உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நிறைய ஆப்பிள்ஸ் இருக்குது. எல்லாமே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இது என்ன வெரைட்டின்னு தெரியல. நிறைய இருக்குது. இப்போ தான் உள்ளே வந்தோம், அதனால் இனிமேல் தான் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும். இங்கே பாருங்க, கொஞ்சம் காயாக இருக்குது இந்த ஆப்பிள்ஸ்லாம். இதோட ஸ்ட்ரக்சரே இப்படியா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஸோ தெரியாமல் பிச்சுட்டேன். கீழேயும் பாருங்க, நிறைய கொட்டி கிடக்குது. இங்கே பாருங்க, இந்த ஆப்பிள் லைட்டாக புள்ளி புள்ளியாக இருக்குது, அது என்னன்னு தெரியல. மாஸ்க் வந்து கண்டிப்பாக வியர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் வீடியோக்காண்டி மட்டும் இப்போதைக்கு கழட்டி வச்சுருக்கேன். ஸோ வீடியோ எடுத்து முடிச்சோன்னா நான் மாட்டிப்பேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக்கு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம எத்தனை பேக் வேணுமா வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டென் எல்பி வரைக்கும் நம்ம இதில் வந்து ஆப்பிள் பிக் பண்ணி போட்டுட்டு நம்ம என்ன வெரைட்டி ஆப்பிள் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பே பண்ணிக்கணும். கடைசியில் கிட்டத்தட்ட பதினேழு வெரைட்டி ஆப்பிள்ஸ் வந்து இதில் இருக்குது. ஆனால் இதில் எத்தனை அவைலபிள் இருக்கும்னு தெரியல. ஸோ உள்ளே போய் நம்ம அப்படியே பார்க்கலாம். ம்
ஹை பாப்பா, அந்த கொடுங்க. ஏ பிளாக்ல என்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்ப்போம்.
தமிழ் ஆப்பிள் சாப்பிட்றியா செல்லக்குட்டி?
ஏழை இது மட்டும்தான் இருக்குது.
ஆப்பிள் சாப்பிட்றீங்களா? இங்கே பாரு, வந்தாச்சு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அம்போதிசா அப்படிங்கிற ஆப்பிளோட வகை. ஸோ இது ஃபுல்லாக நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே.
கொஞ்சம் பேர் மாதிரி தான் இருக்குல்லம்மா.
கொஞ்சம் பேர் வந்திருக்காங்களா
ஒரு காயில நிறைய பேர் வரலம்மா.
பாருங்க.
ஆனா நிறைய காய்
ஸோ நான் முன்னாடி காட்டினது சேம் ஆப்பிள் தான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீனாகவும் கொஞ்சம் வந்து ரெட்டாகவும் இருக்குது.
காய்.
சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சைட் பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஸோ இதை பறித்து நான் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கு.
Last இயரும் நாங்கள் வந்து இதே ஆப்பிள் தான் ட்ரை பண்ணோம். அப்பவும் சூப்பராக இருந்தது. இந்த அம்போரிசா ஆப்பிள் வந்து நல்லா இருக்கனால இதை வந்து நான் பறித்து ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு எடுத்து போக போகிறோம். Wow, red colour. ம் ஓ ம் கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. ம் இங்கே பாருங்க.
High to the sky.
Tamil, என்னது அது? என்ன சாப்பிடுறீங்க? ஆப்பிள் சொல்லுங்க, ஆப்பிள். ஸோ இந்த அம்போரிசா ஆப்பிளை வந்து நான் பறித்து நான் எடுத்துட்டு போகிறேன். நான் ஏற்கனவே ஒன்று டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மஹி, இந்த ஆப்பிள் பிடிச்சிருக்கா?
ஆமா,
ஸோ இதை நம்ம பிக் பண்ணிக்கலாம். எத்தனை வேணும்? அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. ம்
ஒன்று வேணும்.
போதும் போதும். ஓகே, நம்ம வேற வெரைட்டி பிச்சு சாப்பிடலாம்.
ஓகே
ஓகே, ம் வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
ஓகே.
ம்
ம் போடுங்க. ஒன்று போதுமா?
மைக் ஒன்று போதுமா?
இது ஒன்று போதும். இன்னும் நம்ம வேற வெரைட்டி எடுத்துக்கலாம்.
ஆனால் இது ரொம்ப ச டேஸ்ட்டாக இருக்குது கத்தி.
ம்
ஆனா நான் ஒன்று கீழே போட்டுட்டேன்.
It's okay, எடுத்து சாப்பிடு, ஒன்றும் இல்லை. கீழே விழுந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாப்பிடு.
கடிச்சு பாரு. ம் நல்லா இருக்கா?
ஜூஸியா இருக்கு.
ஜூஸியாக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நல்லா இல்லையா?
ம் நல்லா இருக்கா?
ஸ்டிக்
எவ்வளோ வெரைட்டி இருக்குல்ல.
ஆப்பிள்ஸ் பிடிச்சிருக்கு. அப்பா, இங்க வரைக்கும் நாலு மணி நேரம் ஆச்சு. நாலு மணி நேரம் ஆச்சு.
இந்தாயா,
இங்க வரைக்கும் நாலு மணி நேரம் ஆச்சு.
நாலு மணி நேரம் ஆயிடுச்சா?
நாலு மணி நேரம் ஆச்சா?
இல்ல, மூணு மணி நேரம் ஆச்சு.
அங்கே போய் நிறையா சாப்பிட்டுக்கோங்க.
இது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, கலரே செம்மையா இருக்கு இந்த ஆப்பிள்.
எப்பயா ஸ்கூலுக்கு ஜூஸ் கொண்டு போலாம்.
ஒரு பேக் ஃபுல்லாக இதே எடுத்துக்கலாமாம்மா?
நல்லா தான் இருக்கு இந்த ஆப்பிள், டேஸ்ட் அதிகமாக இருக்கு.
இல்லை, இருக்கிறதுலே இந்த ஆப்பிள் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
வாங்கினா நல்ல ஜூஸ் டெய்லி ஸ்கூலுக்கு ஜூஸ் வாங்கி போலாம்.
ஜூஸ் எடுத்துட்டு போறீங்களா?
ஆமா, தண்ணி குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம்.
நாம மற்றதெல்லாம் சாப்பிட்லாம், இதை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம்.
சரி
இதில் தான் வந்து பல்புலாம் இல்லாமல் சூப்பராக ஜூஸ் வரும்.
சரி. ம் ஆமாம்.
நான் விற்கிறேன்.
கேட்குறீங்களா?
ஆமா, நான் விற்கிறேன்.
அப்படி அங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இதா
ம்
ஓ, பார்க்க எதை பிக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு கொத்து கொத்தா அவ்வளோ அழகா இருக்கு எல்லா ஆப்பிளும்.
நான் விற்கிறேன், நான் விற்கிறேன்.
சரி, பிங்க.
ம், இன்னும் இன்னும் ஒன்று எடுத்துக்கோங்க
இன்னும் ஒன்று மட்டும் எடு, போதும். இதுக்கு மேலாம் சாப்பிட மாட்டோம்.
மகி. நிறைய இருக்குது, நிறைய ஆப்பிள். என்ன பண்றது நம்ம?
போதும் போதும், இதுக்கு மேலே வேணாம்.
போதுமா?
போதுமா?
நோ,
ஃபுல்லாக வேணுமா பேக் ஃபுல்லாக?
இந்த ஃபார்ம்ல எங்க பார்த்தாலும் அப்படியே ரெட் கலராகவே இருக்குது. எதை பிக்கிறது அப்படின்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. லாஸ்ட் இயர் இதே ஃபார்முக்கு தான் நாங்கள் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இல்லை. நாங்கள் வந்தது வந்து லேட்டாக வந்தோம். இந்த தடவை கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம். ஆனால் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியே தெரியுது பாருங்க.
போதுமா?
நான் பிடிச்சிக்கப்பா.
மேகமெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு வேற எதுக்கு போகிறதுக்கே மனசு இல்லை, அந்த அளவுக்கு இந்த இடமே வந்து சூப்பராக இருக்குது பாருங்க.
காசு நிறையா வராது.
எனக்கு
கீரையும் பாருங்க, நிறைய அழுகி போயிருக்கு. நிறைய கீழே விழுந்துரும் நினைக்கிறேன். இதெல்லாம் பொறுக்கி ஜாம் செய்வாங்க, ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
நீயே பிக்க சொல்லப்பா.
நாற்பத்தி. சரி, நெக்ஸ்ட் போகலாமா?
ஸோ நிறைய இருக்கு. ம் ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி வந்து போய் பார்க்கலாம்.
இந்த
ம் வாங்க, போதும், வச்சுக்கோ.
தங்குட்டி
தமிழே, ஆப்பிள் சாப்பிட்றியா?
ஏன் மாஸ்க்
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா செல்லம். ஓ ஓ மாஸ்க் பாரு, இங்கே இருக்கு, எடுத்துக்கோ.
என் மாஸ்க்.
ம், பாய் பாய்.
ஓ, தீ நாய்க்குட்டி
அடுத்த ஆப்பிள் வெரைட்டி என்ன பார்த்தீங்கன்னா ஜொனா கோல்ட்.
ஜனா கோல் நல்லாவே இல்லை,
நல்லா இல்லையா? நீ டேஸ்ட் பண்ணவே இல்லை, அப்புறம் எப்படி நல்லா இல்லைங்கிற? இந்த ஆப்பிள் வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது.
கலை நல்லா இல்லை,
அம்பாரிஸா பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. இது பாருங்க, குட்டி தக்காளி மாதிரியே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்குது. மஹி,
தக்காளி மாதிரி தான் இருக்குது.
இந்த ஆப்பிள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
No no.
So இந்த ஆப்பிள் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப குட்டியாக இருக்கு, நிறைய அழுகலாக இருக்கு.
இங்க பாருங்க, ரொம்ப சின்னதா இருக்கு. பாதி வந்து ரெட்டா இருக்கு, மீதி வந்து ஃபுல்லா கிரீனாவே இருக்கு. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பா இருக்கு.
சுமாராக தான் இருக்கு.
ஆமா, அதை விட இது கொஞ்சம் நல்லா புளிக்குது கொஞ்சம்.
புளிக்கவே இல்லை.
கொஞ்சம் தமிழே, உனக்கு எத்தனை ஆப்பிள் வேணும்? ஆ, ஆப்பிள் தோட்டத்திலே உட்காந்து சாப்பிட்றீங்களா?
அஞ்சு ஆறு ஆப்பிள் வேணும்னா
ஓ, எவ்வளோ அழகா சாப்பிட்டுட்டு இருக்குது என் செல்ல குட்டி. ஆ
ஏ நீ ஏமா உட்கார்.
தமிழ குட்டி. ஸோ இதுதான் ஸ்மூத்தி ஆப்பிள். பட் இதில் வந்து ஒரு ஆப்பிள் கூட இல்லை, எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொட்டி கிடக்குது.
அநேகமாக உள்ளே போனால் கிடைக்கும்.
ஸோ உள்ளே நடக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ஹீ குளிருதா? தமிழுக்கு குளிரவே இல்லை, ஜாலியாக உட்காந்துருக்கான்.
அவனுக்கு ஃபீல் பண்ண தெரியாது.
என்ன குட்டி? எல்லாம் ரொம்ப இதாக இருக்கு.
உங்க செடி.
தெரியாது.
ஓ,
என்னாச்சா மை பாப்பு இதை டேஸ்ட் பண்ணுவோமா?
இந்த ஆப்பிள் இது வந்து இது நார்த்தன் ஸ்பை.
நாதன்
ஓ, சூப்பராக இருக்கு.
நோ.
இங்க பாருங்க, கொத்து கொத்தா தொங்குது. எல்லா ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல தான் இருக்கு. டேஸ்ட் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஓ, ரெண்டு விழுந்துருச்சு.
பயங்கர புளிப்பு.
எப்படி இருக்கு?
ம் நம்ம புளிப்பு.
புளிக்குதா? ஆனா நிறைய இருக்கு. இந்த மரமும் ஆப்பிளும் ஒரே கலர்ல இருக்கனால தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க, இப்போ நாங்கள் வரப்ப இந்த பேப்பர் கொடுத்தாங்க. இதில் எத்தனை வெரைட்டிஸ் ஆப்பிள் இருக்குது அப்படிங்கிறதும், ஒவ்வொரு ஆப்பிளும் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதும் போட்டிருக்காங்க. அதோட மேப்பும் இதில் இருக்குது.
நம்ம கையில கொண்டு
கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வெரைட்டிஸ் மாதிரி தான் இன்றைக்கி அவைலபிளாக இருக்கும் போல இருக்குது.
இந்த தம்பி என்ன ஆடு சாப்பிட்டேங்கிறாங்க.
நெக்ஸ்ட் போலாமாம்மா?
நெக்ஸ்ட் என்னது
நெக்ஸ்ட் my Babu next என்ன போட்டுருக்காங்க?
பார்த்து சொல்லு. நெக்ஸ்ட் என்ன அண்ணா?
நெக்ஸ்ட் நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்?
Next emperor.
Empire.
Next empire வாங்க.
அப்பா நம்மள விட்டுட்டு போவாங்க.
அவங்க வேணாம்.
கவிதா வயசுல
அதெல்லாம் டொமேட்டோ கிடையாது, பிளம்ஸ் மாதிரி இருக்கு. பிளம்ஸ்
டொமேட்டோ மாதிரி இருக்கும்.
ம்
இந்த இந்த முச்சு முச்சும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. அவ்வளோ தூரம் போகலாம். இதை மட்டும் பாரு, இதை மட்டும் பாரு,
இதான் முட்சு.
நானும்
போய் டேஸ்ட் பண்ணி பாரு. அதை போய்
my taste பண்ணி பார்க்குறியா?
ம்
சரி போய் பிச்சு பாரு போ.
ஏதாவது ஒன்று டேஸ்ட் பண்ணி பாருங்க. அடுத்து
ம் எல்லாம் காய் வாங்கி கேக்குதா?
பக்கத்தில் போங்க.
அது அது கலரே அப்படிதான். போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
தெரியல எது.
இந்த
Green apple. ஆ
green apple. ஆமாம்,
ஸோ இந்த ஆப்பிள் தான் முட்சு, க்ரீன் ஆப்பிள் இது. இது டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு, ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆப்பிள்லாம் சாப்பிட்டாச்சு. சும்மா ஜஸ்ட்டு இது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. கலர் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் மாதிரி, இல்லைன்னா தக்காளி பழம் பழுக்கலைன்னா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது இந்த ஆப்பிள். ஸோ நிறைய இருக்குது, எல்லாம் பார்த்தீங்கன்னா வீணாக தான் போயிருக்கு. இந்த சைடு பாருங்க, நல்லா ரெட் கலரில் இருக்குது இந்த ஆப்பிள். இது என்ன பேருன்னு தெரியல. ஸோ அந்த சைடு போர்டு இருக்குது. ஆனால் ரெட் எலிஜிஸ் கிடையாது, ரெட் எலிஜிஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். நிறைய ஆப்பிள் அழுகி போயிருக்கு. நிறைய பாருங்க, சாப்பிட்டு பாதி கீழே போட்டிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கு. நிறைய காருங்கெல்லாம் வந்து வந்து போயிட்டு தான் இருக்காங்க. தமிழ் ஆப்பிள் பொறிக்கிறீங்களா? இங்க இருக்குதா? எங்க இருக்கு ஆப்பிள்? ம் இந்த சைடு இருக்கு பாருங்க. வாவ், தமிழ் ஆப்பிள் பொறிக்கிறீங்களா? இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு apple, Tamil apple, apple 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 இங்க பாருங்க.
பாருங்க எங்கிட்டு போகுதுன்னு.
ம் இங்க பாருங்க.
ஐயோ
என்னது அது?
இப்ப நான் செய்ய நான் செய்ய
உனக்கு வராதாயா?
என்னது அது? ஆப்பிள் சொல்லுங்க. தமிழ் ஆப்பிள் பிக்க ட்ரை பண்றான். ஐ, பிடிக்க முடியலையா தமிழால? G G G G pick பண்ணுங்க. ஓ, கீழே விழுந்துருச்சு. இங்க இருக்கு பாருங்க. இந்த ஆப்பிள் தொடுங்க. சரி மகி போலாமா?
வீட்டுக்காமா
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் மகி?
கூடு பார்ப்போம்.
எங்களுக்கு தேவையான எல்லா ஆப்பிளையும் நாங்கள் பறிச்சிட்டோம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது, மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பாதி வெரைட்டி மட்டும்தான் அன்றைக்கி நாங்கள் பார்த்தோம், மீதி வந்து பார்க்க முடியல. அதனால் நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஸோ மீன் எங்களோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். பாய் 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 சே பாய் டாட்டா.
பாய்.